வணக்கம். உங்களை நம்மளுடைய Astro Trend சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் Mahendra porutham பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் ஐக்கானையும் அது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நட்சத்திர பொருத்தத்தில் பத்து பொருத்தத்தில் ஒரு பொருத்தம் தான் இந்த Mahendra porutham. இந்த Mahendra porutham அப் இல்லைன்னா குழந்தை பிறக்காதுன்னு சொல்கிறாங்களே சார் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கறதுண்டு. Mahendra porutham இல்லைன்னா குழந்தை பிறக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, Mahendra porutham இல்லாமல் இருந்தாலும் குழந்தை பிறக்கும். ரெண்டு பேருடைய ஜாதகத்தில் குரு ஐந்தாவது வீடு, லக்னம் அல்லது நடக்கக்கூடிய தசாபுக்தி நல்லா இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதாவது குரு, லக்னம், ஐந்தாவது வீடுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இதில் ஏதாவது ரெண்டு நல்லா இருந்தால் போதும், அவங்களுக்கு கன்ஃபார்மாக குழந்தை பிறக்கும். எப்போ பிறக்கும் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய தசாபுக்தியை வச்சு கண்டிப்பாக நம்மளால் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதிட சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.